பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நண்பர்களே, நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலம் ஒரு போராட்டமான காலம். போராட்டம் என்று சொல்லும் பொழுது ஈமானை சுமந்த ஒரு முஃமினுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு அந்த ஈமானை பாதுகாப்பது போராட்டமான காலம். அதனைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், ஒரு காலம் வரும், அந்த காலத்திலே நான் ஒரு முஸ்லிம், நான் ஒரு முஃமின் என்று சொல்லி அதனை பாதுகாப்பது, அவனுடைய அந்த ஈமானிய உணர்வை பாதுகாப்பது எவ்வளவு கஷ்டமாக இருக்கும் என்றால், உள்ளம் கையில் நெருப்பு தணலை வச்சு கொண்டிருக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குமோ. நெருப்பு தணல் உள்ளங்கையில் வச்சா கை பொசுங்கி போயிடும். அது எவ்வளோ கஷ்டமோ அதை விடவும் ஈமானை பாதுகாப்பதற்கு ஒரு கஷ்டமான காலம் வரும். இப்போ சும்மா சிந்தித்து பார்த்தா அதுக்கு இன்னும் தூரம் போக தேவையில்லை. நாங்கள் வாழக்கூடிய காலம் அப்படிப்பட்ட ஒரு காலம்தான். இன்றைக்கு எங்கள்கிட்ட உள்ள டிவைசஸ், எங்களுக்கு உள்ள ஃபெசிலிட்டிஸ், இதெல்லாம் பாவத்தை லேசாக்கி தந்திருக்கிறது. அவ்வளோதான் சொல்லலாம். சூழல், என் கையில் இருக்கக்கூடிய உபகரணங்கள், டிவைசஸ் எல்லாம் என்னை பாவத்திற்கு லேசாக்கி தந்திருக்கிறது. பாவம் அதிகரிக்கும் பொழுது ஈமானை பாதுகாப்பது கஷ்டம்தான். அன்புக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, இன்றைக்கு பார்க்குற பக்கமெல்லாம், கேட்குற பக்கமெல்லாம் என்ன கேட்குறோம், பார்க்கிறோம்? பாவத்தினுடைய விபரீதங்களையும் பாவத்தின் மூலமாக ஏற்பட்ட கவலைக்கிடமான செய்திகளையும் தான் கேட்கிறோம். பொதுவாக எடுத்துக்கொண்டால் ஐரோப்பிய கலாச்சாரங்கள் எங்களோட சமூகங்களுக்குள்ளால் உள்வாங்கப்பட்டு இன்றைக்கு எதெல்லாம் ஹராம்னு சொல்லப்பட்டு கொண்டு இருந்துச்சோ அதில் அதிகமான விடயங்கள் ஹலாலுக்கு கிட்டவாக வந்துட்டு, எதெல்லாம் அன்புக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே எங்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் இது ஒரு கெட்ட செயல், இதனை நாங்கள் செய்கிறத மக்கள் பார்த்தால் எங்களை சமூகத்தை விட்டே ஒதுக்கிடுவாங்க என்று நினைச்ச செயல்கள் எல்லாம் இன்றைக்கு சாதாரணமாக எல்லாருக்கும் முன்னால் பயமில்லாமல் செய்யக்கூடிய ஒரு காலம். பொதுப்படையாக சொல்வதாக இருந்தால் அது விபச்சாரமாக இருக்கலாம், களவுகளாக இருக்கலாம். அதனை ஒரு விளையாட்டாக பேசும் அளவுக்கு ஒரு போராட்டமான ஒரு காலம்தான் இந்த காலம். இந்த அனாச்சாரங்களை, இந்த பாவங்களை ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலிருந்து பாதுகாப்பதாக இருந்தால் என்ன அமல் இருக்கிறது பாதுகாக்கிறதுக்காக? அட்வைஸ் பண்ணி, புத்தி சொல்லி, அவங்களுக்கு கவுன்சிலிங் செஞ்சு, அல்லது அவங்களுக்குரிய கைடன்ஸ் ப்ரோக்ராம் செஞ்சு, இப்படி எல்லாம் இந்த பாவங்களிலிருந்து பாதுகாக்கலாமா என்று கேட்டால் அதெல்லாம் அது தேர்ட் ஆப்ஷன்ஸ். அதெல்லாம் செய்யலாம், ஆனால் சக்ஸஸ் ஆகிறது ரொம்ப கம்மி, ரொம்ப குறைவு. அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த பாவங்கள் அதிகரிக்கும், அனாச்சாரங்கள் அதிகரிக்கும், மக்கள் எல்லாவற்றையும் லேசாக எடுத்துக்கொள்வார்கள் என்பதெல்லாம் அல்லாஹுக்கும் அவனது தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் தெரியாமல் இல்லை. அதுக்குரிய சொல்யூஷன்ஸ் அல்லாஹ் ஏற்கனவே ஏற்படுத்தி தான் வச்சிருக்கிறான். இப்போ அல்லாஹ் Quran இல் சொல்லும்போது இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். அல் ஃபஹ்ஷா வல் முன்கர் என்பது மானம் கெட்ட மோசமான பாவங்களுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. மோசமான பாவம், அனாச்சாரமான பாவம் என்று சொல்லும் பொழுது மக்கள் அதனை வெறுப்பார்கள், அப்படிப்பட்டவர்களோடு சேர்வதை வெறுப்பார்கள். இதனை தடுப்பதற்கு அல்லாஹ் Quran இலே சொல்லக்கூடிய ஒரே ஒரு வழி இன்ன ஸலாத்த தன்ஹா. தொழுகை ஒரு மனிதனை மானம் கெட்ட மோசமான பாவங்களில் இருந்து பாதுகாக்கும். இந்த ஆயத்தும் இன்னொரு ஹதீஸையும் வைத்து பார்க்கும் பொழுது என்னோட வாழ்க்கையை ஒரு கட்டுக்கோப்பாக, ஒரு கட்டமைப்புக்குள்ளால, ஒரு வேலி அடித்ததை போல பாதுகாக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் சொல்யூஷன் என்று தான் சொல்லணும். தொழுகையை தொழுகையாக தொழுபவர்கள் மானம் கெட்ட பாவங்களுக்கு அல்லாஹ் சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டான். இப்போ ஆப்போசிட் யோசித்து பார்த்தால் யாருக்கெல்லாம் இந்த செயல்கள் தனிமையில் இருக்கும் பொழுது, கூட்டாக இருக்கும் பொழுது, நாட்டுக்கு வெளியிலே இருக்கும் பொழுது, இருட்டிலே இருக்கும் பொழுது பாவம் எனக்கு லேசாக அமைந்து அதில் ஈடுபடுகிறேன் என்றால் நான் இன்னும் தொழல்ல. அப்போ அவர் யோசிப்பார், நான் தொழுகிறேன் தானே, நான் அஞ்சு நேரம் பள்ளிக்கு போகிறேன், தொழுகிறேன். ஆம், தொழுகிறேன், ஆனால் அது தொழுகை அல்ல, முகத்திலே திருப்பி எறியப்படும் தொழுகை. அதனை தான் அல்லாஹ் சொல்கிறான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், அந்த தொழுகையாளிகளுக்கு கேடுதான், வயல் என்ற நரகம்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்னொரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், இன்ன ஃபுலானன் யுஸல்லி லைல குல்லஹ், ஒரு மனிதர் இருக்கிறார் யா ரசூலல்லாஹ், அவர் இரவு இரவு பூராகவும் தொழுகிறார். ஃபைதா அஸ்பஹ சரக, ஆனால் அவர் காலையாவிட்டால் எல்லாரும் தொழிலுக்கு போகிறத மாதிரி இவர் களவெடுக்க போயிடுறார். இரவு ஃபுல்லாக தொழுகிறாரு, காலையாயினா களவெடுக்க போகிறார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அவர் உண்மையில் தொழுகிறாரா? ஆம், தொழுகிறார். சயன்ஹாஹு மா தகூல் சொன்னாங்க, அவர் உண்மையில் தொழுகிறார் என்றால் அவருடைய தொழுகை அவரை அந்த பாவத்திலிருந்து வெகு சீக்கிரம் இல்லாமல் ஆக்கிடும். இந்த ஆரம்பத்தில் சொன்ன Quran உடைய ஆயத்தையும் இந்த ஹதீஸையும் வைத்து நீங்கள் உங்களை தன்னை தானே ஒவ்வொருத்தரும் பரிசீலனை செய்து பார்க்கும் பொழுது, என் வாழ்க்கையில் இந்த தொழுகையை நான் சீராக்கி கொண்டால் போதும், அல்லாஹ் என்னை பாவங்களை விட்டு என்னை பாதுகாப்பான். தொழுகையில் பொடுபோக்கு செய்யும் பொழுது, தொழுகையில் களவு செய்யும் பொழுது, நாம் வாழ்க்கையில் மாடர்ன் பிரச்சினைகள், மாடர்னான பாவங்கள், மாடர்னான களவுகள் இதெல்லாம் என்னோட வாழ்க்கையில் வாழ்க்கைக்குள்ளால் வந்து எங்களோட ஈமானை கெடுத்துவிடும். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்போ நாங்கள் எல்லாரும் பார்க்குறோம், எங்களோட பிள்ளைகள், எங்களோட பாடசாலைகளை படிக்கக்கூடிய மாணவர்கள், இந்த யூனிவர்சிட்டிஸில் படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் எவ்வளவோ பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கிறோம், பாவங்கள் இந்த பாதுகாக்கிறதுக்காக கஷ்டப்படுறோம், முயற்சி செய்கிறோம். ஆனாலும் அந்த ஸ்டேஜ்லேருந்து வந்து கொள்ள இயலாமல் நிறைய யங்ஸ்டர்ஸ், வாலிபர்கள், யுவதிகள் இருக்கிறாங்க, பேசுகிறாங்க, ஐடியாக்கள் கேட்குறாங்க. பெஸ்ட் சொல்யூஷன் என்னண்டா, நீங்கள் தொழுகையை தொழுகையாக தொழுகிறதுக்கு படிங்க. தொழுகையை உண்மையான தொழுகையாக, அல்லாஹ் Quran இலே தொழுகையை பாதுகாக்கக்கூடியவர்கள் என்று சொன்ன அந்த தொழுகையாக அவங்களோட தொழுகையை ஆக்கிக் கொள்ளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா பாவங்கள்லேருந்தும் பாதுகாப்பான், எங்களை ஒரு சுமூகமான சந்தோஷமான வாழ்க்கைக்கு அமைத்து தருவான். ஒரு கணவனாக இருந்தால் மனைவியை கொண்டு அவருக்கு சந்தோஷம் கிடைக்கும். கணவன் மனைவிய கணவன் மனைவி அந்த பெற்றோருக்கு பிள்ளைகளின் மூலமாக சந்தோஷம் கிடைக்கும். எப்போதென்றால் அந்த வீட்டிலே சரியான முறையில் தொழுகை எல்லாராலையும் தொழப்படும் பொழுதுதான். எனவே அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஃபித்னாக்கள் உச்சக்கட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த காலத்தில், பாவங்கள் தலை விரித்தாடக்கூடிய இந்த காலத்தில், நாங்கள் எல்லாரும் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணக்கூடிய ஆட்கள், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், நிறைய சோஷியல் மீடியாக்கள் வந்துட்டு பேர் செல்ல முடியாத அளவுக்கு அதிகமான நேரம் அதில் கழிக்கிறோம். கழிக்கிற அதிகமான நேரம் எதில் கழிக்கிறோம் என்பது ஒவ்வொருத்தருடைய ஃபீடை பார்த்தா தான் தெரியும். எனவே அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் தொழுகையை தொழுகையாக நாங்கள் பாதுகாத்து நேரத்துக்கு நிதானமாக தொழும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மானம் கெட்ட கேவலமான சமூகம் எங்களை இழிவாக பார்க்க வேண்டிய அளவுக்கு போகக்கூடிய அந்த பாவங்களிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம். பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்படும் பொழுது தானாகவே கண்ணியங்கள் எங்களை வந்து அடைந்து கொள்ளும். எனவே அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, வாழ்க்கையில் பாவங்களை விட்டும் பாதுகாக்கப்படுவதற்காக தொழுகையை முறையாக தொழக்கூடிய நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.